பச்சை துண்டு போட்டுக்கொண்டு பச்சை துரோகம் செய்பவருக்கு மீண்டும் விவசாயிகள் கண்ணில் தெரியவில்லையா என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை மாற்றி புதிய திட்டத்தை கொண்டுவரும் ஒன்றிய பாஜக அரசின் முயற்சி குறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், கிராமப்புற ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும் ஒன்றிய அரசின் புதிய திட்டம் குறித்து தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியான அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என்றும், இதிலும் அமித்ஷாவுக்கு பழனிசாமி ஆதரவு தரப்போகிறாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். காந்தியடிகளின் பெயரை அகற்றிவிட்டு வாய் சுலுக்கிக் கொள்ளும்படி புதிய திட்டத்திற்கு இந்தியில் பெயர் வைத்துள்ளதாகவும், அண்ணாவின் பெயரை கட்சியில் வைத்துக் கொண்டு இதை எதிர்க்கக்கூடவா அதிமுகவிற்கு தயக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய திட்டத்தில் மாநில அரசு நிதி பங்களிப்பு குறித்த நிபந்தனையை எதிர்ப்பின்றி அதிமுக ஏற்றுக்கொள்கிறதா என்றும், தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நின்று போகும் அபாயம் உள்ள நிலையில் இதற்கு எப்படி எதிர்க்கட்சித் தலைவர் முட்டுக் கொடுக்கப் போகிறார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.